செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
கலைக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி நீதிமன்றம் செல்லும் திமுக, சீமானுக்கு சிக்கல். RS Bharathi கை வைத்தால் ஆப்புதான். பல ஆளுமைகளை சிறைக்கு அனுப்பி வைத்தவரே RS Bharathi தான். இரும்பு பெண்மணி என்று சொன்ன ஜெயலலிதா அவர்களே வந்து சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு அனுப்பினவர். அதனால நேத்து பாளையங்கோட்டை பொதுக்கூட்ட மேடையிலே வந்து சவால் விட்டு இருக்கின்றார் RS Bharathi அவர்கள். அதனால சீமானுக்கு நாம் தமிழர் கட்சியானது கையில இருக்குமா, கைவிட்டு போகுமா, சட்டம் என்ன சொல்லுது? ஏன்னா RS Bharathi அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதை அவர் சொல்றவே கேட்டு வந்துருங்களேன்.
சீபா ஆதித்தனார் 1969 திமுகவில் இணைத்து விட்டார். கட்சி கலைக்கப்பட்டு விட்டது. நாம் தமிழர் கட்சியே கிடையாது. காரணம், அதை கலைச்சிட்டு ஆதித்தனார் திமுகவில் சேர்ந்து திமுக மந்திரி ஆயிட்டார். அதற்கு பின்னாடி இன்னைக்கு போர்ஜரியா அந்த கட்சி பெயரை வைத்துக் கொண்டு சட்டப்படி நான் கேஸ் போட்டேன்னு வச்சுக்க, உன் கட்சிக்கு பேரே இருக்காது. உன்னை பெரிய மனுஷன் ஆக்கணும். அதுல எல்லாரும் சொன்னது போல அது என் கை கொஞ்சம் பாபத்தான கை.
1969 வந்து நாம் தமிழர் கட்சியானது திமுகவுடன் இணைக்கப்பட்டு விட்டது. சிபி ஆதித்தனார் அவர்கள் அந்த கட்சியை கலைத்து விட்டார். சட்டவிரோதமாக கலைக்கப்பட்டு திமுகவில் இணைக்கப்பட்ட கட்சியை மீண்டும் கலைக்கப்படாம இருந்தது, அந்த கட்சியை எடுத்து நடத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டத்தை ஏமாத்தி அதில் பல இளைஞர்களை இணைத்து இன்னைக்கு தவறான வழி நடத்துதல் மூலமாக இளைஞர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார். ஒரே அப்பனுக்கு பிறந்தவராக இருந்தா சீமான் கலைக்கப்பட்ட கட்சியை எப்படிரா நீ கைப்பற்றி நடத்தலாம்? நான் சட்ட போராட்டத்தில் இறங்கினேன், அவள் தாண்டா சோலி முடிஞ்சுதுரா அப்படின்னு வந்து சவால் விட்டிருக்கிறாரு. ஆனா இந்த கட்சி கலைக்கப்படவில்லை என்று சீமான் சொல்றாரு. அவர் சொல்றதையும் கேட்டு வந்துருங்க.
அந்த எங்க தாத்தன் திமுக சேரும்போது கட்சியை கலைக்கல. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்கறாங்க, நீங்க கட்சியை கலைக்காம இருந்ததுல தெரியல, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யாரு நடத்துவான்னு. வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகளை அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னாரு. நடக்குது. இதுல எங்கிட்டு உங்க கட்சி நீ வழக்கு போட்டு எங்க நிறுத்துவ? போடு போட்டு தடுத்துரு பார்ப்போம், தடுத்துரு பார்ப்போம். உன்னை மாதிரி திராவிடம்னா எந்த மொழின்னு தெரியாது, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. நீ ஏன் நாட்டுல இருந்துகிட்டு எங்கிட்டு திராவிடனை முன்னேற்றா? யார் திராவிடன்னு கேட்டா பதிலே இல்லை.
முதல்ல RS Bharathi அவர்கள் ஜெயலலிதாவே நான் உள்ள தள்ளினேன், ஜெயலலிதாவே நான் உள்ள தள்ளினேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு எதிராக RS Bharathi அவர்கள் வழக்கு தொடுத்தாரா அப்படின்னு பார்க்கணுங்க. ஏன்னா சுப்பிரமணியம் சாமி அவர்கள் தான் வந்து ஜெயலலிதா மீது முதன்முறையாக சொத்து குவிப்பு வழக்கே போடுறார்.
பிறகு அந்த வழக்கை சுப்பிரமணியன் சாமி அவர்கள் நடத்தாம விட்டுறார். அதற்கு பிறகு வந்து பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் அந்த வழக்கை எடுத்து நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை நம்ம RS Bharathi அவர்கள் மூலமாக தொடுக்கின்றார். அந்த வழக்கில் தான் ஜெயலலிதா அவர்கள் குன்கா உடைய தீர்ப்புக்கு பிறகு சிறை செல்றாங்க. அதை வச்சு தான் எப்போ பார்த்தாலும் சரி RS Bharathi அவர்கள் என் கை ராசியான கை, எதிர்கட்சிக்காரனுக்கு எதிராக நான் களம் இறங்கினேன் அவள் தான் சோழியை முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, அண்ணாவுடைய சமாதியில கலைஞரை அடக்கம் பண்றதுக்கு இடம் கொடுக்கல, ஆனா விடவே மாட்டோம் என்று சொல்லிட்டு நான் களம் இறங்கினேன், அதுலேயும் நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி டி நகரில் பிரபாகரனும் அவங்களுடைய ஆதரவாளர்களும் துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டாங்க. அந்த தருணத்தில் கைது பண்ணாங்க. அப்பவும் நான் தான் வந்து நம்முடைய பிரபாகரன் அவர்களுக்காக ஜாமீன் போட்டு ஜாமீனில் எடுத்து இலங்கை அனுப்பி வைத்தேன். இந்தியாவில் சொந்த ஜாமீன் இல்லைன்னா வெளிநாட்டுக்காரங்களை ஜாமீனில் விட மாட்டாங்க. இருந்தாலும் நான் போராடினேன். அதனால் நான் எதில் கை வச்சாலும் சரி அதில் சக்ஸஸ் தான். அதனால் சீமானுக்கு ஆப்பு தான் அப்படின்னு RS Bharathi அவர்கள் சொல்கிறாருங்க. ஸோ இப்போ கலைக்கப்பட்ட கட்சியை போர்ஜரியாக எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு சீமான் அப்படின்னு RS Bharathi அவர்கள் சொல்றாரு. இப்போ நீதிமன்றம் சென்றோம் என்றால் இப்போ சீமானுடைய கட்சி கைவிட்டு போகுமா, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோங்க. ஏன்னா RS பாரதியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சவால் விடுவார். ஆனால் அந்த சவால்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இருக்கும்போது வேண்டுமானால் பழித்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி வந்த பிறகு RS பாரதியுடைய வழக்கு எதுவுமே வேலைக்கு ஆகலை. ஏன்னா எடப்பாடி மீது கூட 4500 கோடி மேம்பால ஊழல், சாலை ஒப்பந்த ஊழல் என்று சொல்லிட்டு வழக்கு தொடுத்தார். கடைசியில அந்த வழக்கை நான் திரும்ப பெற்றுக் கொள்ளுகின்றேன் என்று சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என் மீது பொய் வழக்கு போட்டிருக்காருங்க, இப்போ நான் மிரட்டினேன் அதனால வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. வேண்டாம், இந்த வழக்கை நான் நடத்துறேன், குற்றவாளி யார் என்பது தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருந்த RS பாரதிக்கு வழக்கை நடத்தி RS பாரதியால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வெற்றியும் பெற முடியல. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக 2 முறை களமிறங்கினார். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கூட போனாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி இந்த சாலை ஒப்பந்த வழக்கில் வெற்றி பெற்று வந்தார். அந்த வழக்கை திரும்ப பெறன்னு சொன்னார் இல்லையா RS Bharathi, அந்த வழக்கானது தொடர்ந்து நடந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி வெற்றியும் பெற்றார். அதனால இவர் கை வச்சா அப்படியே ஒட்டுமொத்த எதிர்கட்சிக்காரனுக்கும் ஆப்பு தான் அப்படின்னு சொல்றதுக்கான இலக்கணமெல்லாம் எதுவும் கிடையாது. ஜெயலலிதா வழக்கு கூட முதன்முறையாக போட்டது டாக்டர் சுப்பிரமணியம் சாமி. அதனால RS Bharathi கிடையாது.
எப்போதும் திமுக பொறுத்த வரைக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறது தானே. அதிமுக திட்டங்கள் கொண்டு வரும், இல்லை மோடி திட்டங்கள் கொண்டு வருவாங்க. அந்த திட்டத்தை அப்படியே திமுக திட்டமாக ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. அதான வாடிக்கை. அந்த மாதிரி தான் யாரோ போட்ட வழக்கில் ஜெயலலிதா அவர்கள் உள்ளே போனதுனால ஜெயலலிதாவே உள்ள தள்ளிட்டேன், ஜெயலலிதாவே உள்ள தள்ளிட்டேன் என்று சொல்லிட்டு பெருமை பேசி கொண்டிருக்கின்றார். இப்போ சீமானுடைய நாம் தமிழர் கட்சியானது அன்றைக்கு கலைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். நாம போய் இணையதளத்தில் தேடி பார்த்தோம். உண்மையாகவே நாம் தமிழர் கட்சியை சிபி ஆதித்தனார் அவர்கள் கலைத்தாரா அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது, ஆனால் அது போன்றது ஒரு தகவல் எங்கேயுமே நமக்கு கிடைக்கல. அதனால கலைத்திருந்தால் 1969 காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியானது கலைக்கப்பட்டு விட்டது, சிபி ஆதித்தனார் அவர்கள் திமுகவில் இணைந்து விட்டார் அப்படின்னு வந்திருக்கும் செய்தி. ஆனால் அப்படி ஒரு செய்தி நமக்கு இணையதளத்தில் கிடைக்கல. அதனால அந்த கட்சி கலைக்கப்படலை அப்படின்றது மட்டும் உறுதியாகிறது. ஆனால் 1967 திருச்செந்தூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக திமுகவுடன் கூட்டணி போட்டுக்கிட்டு வெற்றி பெற்று இருக்கின்றார் சிபி ஆதித்தனார் அவர்கள். அந்த தகவல் கிடைக்கிறது. ஆனால் சபாநாயகர் ஆன பிறகு அவர் கட்சியை கலைத்ததுக்கான ஆதாரம் இல்லை. அதனால நம்ம RS Bharathi அவர்கள் சொல்வது பொய் என நான் நினைக்கின்றேன். சரி, கட்சியும் கலைச்சிட்டாங்க, திமுகவில் இணைச்சிட்டாங்க. ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சியானது இருக்கிறது. உண்மையாகவே இது போர்ஜரியா அப்படின்னு சொல்லும்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சியை ஒரு 100 பேர் சேர்ந்துக்கிட்டு போயிட்டு நாங்கள் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்க போகிறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். தேர்தல் ஆணையமானது அந்த மனுவை வாங்கி வச்சுக்கும். உடனடியாக ஆமாம்பா கட்சி என்ற அமைப்புக்கு எல்லா விதமான ஆவணங்களையும் கொடுத்துட்டாங்க, அதோட பதிவு செய்வதற்கான பதிவு கட்டணத்தையும் கொடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக உடனடியாக எல்லா பேப்பரையும் வச்சுக்கிட்டு கட்சியை பதிவு செய்வது கிடையாது தேர்தல் ஆணையம். என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பெயரில் ஒரு கட்சியானது பதிவு செய்ய வந்திருக்கிறது, இந்த கட்சிக்கு எதிராக யாராவது ஒருத்தர் கருத்து தெரிவிக்க போறீங்களா, இல்லை ஏற்கனவே இது மாதிரியான ஒரு கட்சி இருக்கிறதா, இந்த கட்சியை உரிமை கொண்டாடி கொண்டு யாராவது வரீங்களா, உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தா யாராவது தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கட்சியை பதிவு செய்வதற்காக யார் வந்து தேர்தல் ஆணையம் போறாங்களோ அவங்களுக்கும் சரி அடுத்தவங்களுக்கும் சரி தேர்தல் ஆணையமானது 30 நாள் அவகாசம் தருகிறது. 1988 வரைக்கும் 60 நாள் அவகாசம் இருந்தது. ஆனால் 1988க்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட 30 நாள் அவகாசம் கொடுத்து பேப்பர்லையும் விளம்பரம் கொடுத்து இந்த கட்சி பெயருக்கு யாராவது உரிமை கொண்டாடினீங்கன்னா வாங்க, இல்லை ஆட்சேபனை தெரிவிச்சிங்கன்னா அவங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 30 நாள் அவகாசம் தேர்தல் ஆணையமானது கொடுக்குறது. அந்த 30 நாளைக்குள்ள யாரும் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்றால் அந்த கட்சியை யார் பதிவு செய்ய கேட்டாங்களோ அவங்களுக்கு அந்த கட்சியை கொடுத்துருவாங்க.
அதனால் அந்த 30 நாளைக்கு பிறகு நீங்கள் வழக்கு தொடுத்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணீங்க அப்படின்ற கேள்விதான் எழும். அதனால் RS Bharathi அவர்களால் கலைக்கப்பட்டதாக சொன்ன, திமுகவில் இணைக்கப்பட்டதாக சொன்ன நாம் தமிழர் கட்சியை மீண்டும் திமுக பெறவும் முடியாது, சீமான் கிட்ட இருந்து பறிக்கவும் முடியாது. 30 நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவித்திருக்க வேண்டும். அந்த எதிர்ப்பை திமுக தெரிவிக்காததுனால அந்த கட்சியை மீண்டும் மீட்டெடுக்க முடியாது அப்படின்றது. அதோட சீமானுக்கு எந்தவித சிக்கலும் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிகிறதுங்க. அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு சிபி ஆதித்யநாத் அவர்கள் வந்து அந்த கட்சியை வச்சு நடத்தினாரு, அந்த கட்சி அவருக்கு சொந்தம். ஆனால் அது எப்படி சீமான் எடுக்கலாம்? ஒருவேளை சிபி ஆதித்யநாத் அவர்கள் சீமானுக்கு கட்சியை எழுதி கொடுத்துட்டு போட்டாரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்பீங்க. அதுக்கும் தேர்தல் ஆணையமானது ஒரு விதியை வச்சிருக்குது. ஒரு கட்சி என்றால் பொதுச் செயலாளர் மாறலாம், தலைவர் மாறலாம், நிர்வாகிகள் மாறிக்கிட்டே இருக்கலாம், வழி நடத்துகின்றவர்களும் மாறலாம். அதனால இவர் தான் கட்சிக்கான தலைவர், இவரை விட்டால் வேற ஆளே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கட்சியை இவர் மட்டும்தான் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கட்சியில யாரெல்லாம் உறுப்பினராக இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேருமே வந்து அந்த கட்சிக்கு உரியவர்கள். அந்த கட்சியில உறுப்பினராக யார் இணைந்திருக்கின்றார்களோ அவங்க என்றைக்கு வேண்டுமானாலும் கட்சியுடைய தலைமை பதவிக்கு வரலாம். அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி கலைக்கப்படாமல் இருந்து அந்த கட்சியில சீமான் உறுப்பினராக இருந்திருந்தார் என்றால் அந்த கட்சிக்கு அவர் தலைவராக வரலாம், எந்த விதமான தடையும் இல்லை. தலைவராக வந்த பிறகு அவருக்கு கீழே கட்சிக்கான கட்டமைப்புகளையும் உருவாக்கலாம், புதிய சட்டத்திட்டங்களையும் உருவாக்கலாம், புதிய நிர்வாகிகளும் போடலாம். அதனால RS Bharathi சொல்ற மாதிரி நீதிமன்றம் போய் நம்ம கலைக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியை சீமான் கிட்ட இருந்து பறிச்சிட முடியும் என்று சொல்வதெல்லாம் ஏமாற்று வேலை, சீமான மிரட்டுகின்ற வேலை. அதனால தான் சீமான் தெளிவாக சொல்லிட்டார், இத்தனை நாள் எங்க போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டுட்டார். மொத்தத்தில் சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பிம்பத்தையும் பெரியாருடைய பிம்பத்தையும் தூக்கி போட்டு மிதிக்கிறார். திமுகவில் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் தாங்க, என்ன தெரியுமா? தமிழகத்தில் எது நடந்தாலும் சரி நாங்கள் செஞ்சது தான். அதே மாதிரி எந்த சீர்திருத்தமாக இருந்தாலும் சரி பெரியார் செஞ்சது தான். மற்றவனுக்கு எவனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இடம் கிடையாது. ஒரு மக்கள் பயனடையக்கூடிய ஒரு திட்டமா அது கலைஞர் தான் முதல் முதல் கொண்டு வந்தார் என்று ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க. சமூக நீதியா பெரியார் தான் கொண்டு வந்தார் என்று சொல்லுவாங்க. தமிழகத்தை அதிக நாள் ஆண்டிருக்கக்கூடிய அதிமுகவுக்கு தமிழக வளர்ச்சியிலும் சரி நவீன தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் சரி எந்தவித தொடர்பும் இல்லாத மாதிரி எல்லாமே கலைஞர், எல்லாமே பெரியார், எல்லாமே ஸ்டாலின் இப்படி கொண்டு போறாங்க. அதை சீமானை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரியார் தொடங்கி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாருடைய பிம்பத்தையும் உடைப்பதனால அதுலேயும் பெரியாரை அடிப்படையாக வைத்தே திமுக இன்றைக்கு இயங்குவதனால பெரியார் பிம்பமே தூள் தூள் ஆவதுனால திமுகவுக்கு பெரிய சிக்கல்.
இனி திமுக போயிட்டு அதனுடைய பெருமைகளும் அருமைகளும் சொல்ல முடியாது. ஏன்னா பெரியாரே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகிறார் இல்லையா? அதனால சீமானை எப்படியெல்லாம் மிரட்ட முடியும் அப்படின்றதுக்காக, யோ கலைக்கப்பட்ட கட்சியை போர்ஜரியா வச்சு நடத்துற நீ, நான் போறையா நீதிமன்றத்தில், உன்னை என்ன பண்றேன் பாரியா, என் கை ராசியான கையா அப்படின்னு சொல்லிட்டு பல வழக்கெல்லாம் சொல்லி சீமானை பயமுறுத்த பார்க்குறாரு. ஆனால் சீமான் இதற்கெல்லாம் பயப்படுற மாதிரி இல்லை. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்துடைய சட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தான் ஆதரவாக இருக்குது. அதனால் RS பாரதியினுடைய ஏமாற்று வேலையும் மிரட்டலும் உருட்டலும் சீமான் கிட்ட பலிக்காது அப்படின்றது சட்டத்தை வைத்து பார்க்கின்ற போது உண்மையாகிறது. சரிங்க, சீமான் தேவையில்லாமல் பெரியாரை சீண்டிட்டாரா, இல்லை இதுதான் திராவிடத்தை அழிப்பதற்கான ஒரு வழி என்று நினைக்கிறாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.